Om Sai Ram, ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை அப்படின்னு நான் ஆரம்பிப்பேன். இந்த கூட்டு பிரார்த்தனைகளை அப்படின்னு சொன்ன உடனே கூட்டா இருந்தால் தான் பிரார்த்தனையே பண்ண முடியும். தனி மனிதன் தனி மரம் தோப்பாகாது. கூட்டா இருந்தால் தான் அது கூட்டு பிரார்த்தனையா ஆக முடியும். அதனால இந்த வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரம் இருக்குதே, இந்த பிரார்த்தனை கோபுரமானது இந்த வண்டலூர் வழித்துணை பாபா இந்த ஸ்தலத்துல மட்டும் இல்லாம இன்னும் பரவி விரவி இந்த தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க மட்டுமல்லாமல் உலகம் முழுக்க இப்போ பிரசித்தி பெற்றிருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னா நம்மளோட இணைஞ்சிருக்கிற நல்ல உள்ளங்கள். நல்ல உள்ளங்கள் அப்படின்னா நம்ம மூத்த சகோதரி கீதா கஸ்தூரி அவங்க இன்னைக்கு பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க. இன்னைக்கு வந்திருக்கிறதே ஒரு விசேஷம். அது மட்டும் இல்லை, இன்னொரு விசேஷம் என்னன்னா அவங்களுடைய பிறந்த நாள்.
ஹலோ
அவங்களுடைய பிறந்த நாள் இன்னைக்கு.
ஹலோ, யாருங்க யாருங்க
ஸோ இந்த பிறந்த நாளில் அவங்கள நம்ம எல்லாரும் இந்த குழுவில் முதன்மையாக முக்கியமாக ஒரு தூணாக இருக்கிற நம்ம சகோதரியை நம்ம எல்லாரும் வாழ்த்துறோம்.
நீங்கள்? தெரிஞ்சவங்களாம் விஷ் பண்ணாங்க.
எல்லாரும் விஷ் பண்ணுறாங்க பாருங்கள். நிறைய நிறைய நம்பர் ஆஃப் ஃபோன்ஸ் வந்துட்டே இருக்குது.
யூடியூப்பில் லைவ் போயிட்டுருக்கு. நான் திரும்ப பேசட்டுமா?
ஸோ அவங்கள வந்து நம்ம வாழ்த்துறோம்.
நீங்கள் உங்கள் பேர் சொல்லுங்கள்.
அவங்களுக்கு நம்ம பிரசாதம் தரோம்.
ஓகே, நான் பேசுகிறேன் கண்டிப்பாக.
முதல்ல அவங்க நம்ம வந்து நம்ம குழுவுக்கு ஜாங்கிரி மாதிரி, அதனால ஜாங்கிரி பிரசாதம் அவங்களுக்கு.
Om Sai Ram.
அடுத்து அடுத்து நம்ம ஷிரடி போயிட்டு வந்தேன், அது அவங்களுக்கு கொடுத்துருங்க. அந்த ஜாங்கிரி கிட்ட கொடுத்துருங்க. இது வந்து ஷிரடி உதி. அடுத்து இது வந்து லாலிபாப் அவங்களுக்கு. இது வந்து டாலர், பாபா டாலர். எத்தனை பேர் வேணுமா? எத்தனை வேணும்? எத்தனை பேர் இருக்காங்க? போதுமா?
போதும் சார்.
சரி. அதையும் தாண்டி இவங்களுக்கு பாபாவோட வேப்பிலை இந்தாங்க, மூணு இருக்கு.
இது பாலாஜி ஒன்று ஆஃபீஸில் வச்சுப்பா, நான் ஒன்று வீட்டில் வச்சு.
யாருக்கும் கிடைக்காத ஒரு பிரசாதம் எனக்கு வந்து ஷிரடியில் போனால் உங்களுக்கு தெரியும், அந்த ஊதி ஒரு பாக்கெட் தான் கொடுப்பாங்க.
இதான்
நான் வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் டொனேஷன் கொடுத்துருந்தேன். டொனேஷன் கொடுத்தது மட்டும் இல்லை, அங்கிருந்த அந்த முக்கியமான ஒரு ந முக்கியமான ஒரு நபர் அவர்கிட்ட பிடிச்சேன்.
இந்த பாலாஜி.
எனக்கு வந்து ஒரு நாலாயிரம் உதி பாக்கெட் கிடச்சிது. நாலாயிரம் உதி பாக்கெட் அதை எல்லாருக்கும் கொடுத்துட்டுருக்கிறேன் இப்போது. ஸோ இந்த டாலர் வந்து இந்த மாதிரி ஒரு நூறு வாங்கிட்டு வந்தேன், அதையும் கொடுத்துட்டுருக்கிறேன்.
அந்த வேப்பில் எல்லாம் கொடுக்குறது ரொம்ப சந்தோஷம். இன்னொன்று சொல்லப்போனால் இத்தனை உதி பாக்கெட் வாங்கிட்டு நான் ஒன்று கூட பிரித்து பார்க்கல. ஏன்னா மனசு வராது, இது யாருக்காவது கொடுக்கலாமே, நம்மளே யூஸ் பண்ணுறது. நம்ம வந்து நம்ம இங்கே பாபா கோயிலில் நம்ம கோயிலில் தயாராகிற உதியை நமக்கு எல்லாமே ஒன்று தான். அதனால் இன்னும் ஒன்று கூட உதி எடுத்து நான் வந்து உபயோகப்படுத்தலை, மற்றவங்களுக்கு கொடுக்கணுன்னு தான் வச்சுருக்கிறேன். ஸோ இன்னும் இன்றைக்கி வந்து வந்திருக்கிற நம்மளுடைய மூத்த சகோதரி நம்மளுடைய இந்த பிரார்த்தனை கோபுரத்தில் மானசீகமாக இந்த பூஜையை நம்ம இந்த சாய் மிராக்கள் குழுவில் தொடர்ச்சியாக டெய்லி எல்லாரும் ஏதாவது ஒரு சாய்பாபா மந்திரத்தை சாண்டிங் பண்ணி நான் இத்தனை முறை நான் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறத போட்டு மானச பூஜையாக அந்த மந்திர மாலை அப்படிங்கிற மாலையை தொடர்ச்சியாக அவங்க பண்ணி அவங்க தான் முதன் முதல்ல ஆரம்பித்தாங்க. தோற்றுவித்தவங்க அவங்க தான். அதை பண்ணி இன்றைக்கி எல்லா குழு குழுவில் இருக்கிற எல்லாருமே அதை பண்ணி தொடர்ச்சியாக நமக்கு அந்த மந்திர மாலையை எடுத்து என்கிட்ட கொடுப்பாங்க. சாயங்க நைட்டில் இரவு ஒன்பது மணிக்கு அதை நம்முடைய வழித்துணை பாபாவுக்கு மானசீகமாக அதை அணிவிப்போம் எல்லாரும் சேர்ந்து. அந்த முறையை ஆரம்பித்து வச்சவங்க நம்முடைய மூத்த சகோதரி கீதா கஸ்தூரி அவங்க. இன்றைக்கி அவங்களுடைய பிறந்த நாள். அவங்களை நம்ம எல்லாரும் வாழ்த்தணும். வாழ்க வளமுடன். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் வல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அப்படின்னு சொன்ன மாதிரி அடியோமடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் ஜோதி வளத்துடையும் சுடராடியும் பல்லாண்டு படைகோர் புக்கு மகழ்ங்கு பாஞ்ச சன்னியம் பல்லாண்டேன்னு மாதிரி பல்லாண்டு பல்லாண்டு வாழ்ந்து அந்த குடும்பம் சீரும் சிறப்புமாக இருந்து அவங்களுடைய மகள் வந்தனா சிவராமன் பாலாஜி மற்றும் ஐஷு எல்லாம் இன்னும் புள்ள பேர் என்ன அக்ஷி அக்ஷயமணி அவங்க எல்லாருமே நல்லா படித்து அவங்க என்ன விரும்புகிறாங்களோ அந்த விருப்பமெல்லாம் நிறைவேற்றக்கூடிய நல்ல ஒரு உயர்வை அந்த குடும்பம் எட்டும் அப்படிங்கிறது நிச்சயம்.
அக்ஷய் அக்ஷய் மணி.
ஏன்னா எல்லாருமே அப்பாவுடைய பிள்ளைங்க, அவங்களுடைய அந்த குடும்பத்துடைய கூடவே அப்பா பயணிப்பார், சக்ஸஸ்ஃபுல்லாக வச்சுப்பார், ஜாக்கிரதையாக வச்சுப்பார், ஒழுக்கமாக வச்சுப்பார், அவங்கள வந்து கூடவே இருந்து பாதுகாப்பாக வச்சுப்பார். அதுதான் அப்பாவுடைய வேலை. செய்வார், அதை கண்டிப்பாக செய்வார். இப்போ நம்ம சகோதரி பேசுவாங்க. Om Sai Ram, Om Sai Ram.
அம்மாவுக்கு ஜாங்கிரி ரொம்ப பிடிக்கும்.
ஓ
பெங்களூர்லயே சாப்பிடணும்னு நினைச்சாங்களாம், சான்ஸ் கிடைக்கல.
ஆ கிடைக்கல
அதுக்கப்புறம் ஒவ்வொரு தடவை ஸ்வீட் சாப்பிடும் போது அமையல. இன்னைக்கு பாபாவோட பிரசாதம்.
பாருங்க, ஸ்பெஷல் ஜாங்கிரி. நான் வந்து கேக் தான் வாங்கலாம்னு நினச்சேன். கேக் வாங்கினா எனக்கு பிடிக்காது, இங்கே யாருக்குமே நம்ம நம்ம கோயிலில் பிடிக்காது. ஸோ அதனால் நல்ல விஷயம், நமக்கு அம்மாவுக்கு பிடிச்சதே நான் வாங்கிட்டு வந்துருக்குது. அது அப்பா கொடுத்த பிரசாதம் அதுதான்.
இந்த மாதிரி அப்பா எனக்கு நிறைய நிறைவேற்றிருக்காங்க.
நீங்க பேசுங்க.
ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட வந்து நான் இருக்கேன் அப்படிங்கிறது. ரீசெண்டாக போன மாதம் நான் சென்னை டு பெங்களூர் போயிட்டு இருந்தேன். என் காரு ஆக்சிடெண்ட்டு ஆச்சு. ஆனால் எனக்கும் டிரைவருக்கும் ஒரு அடி இல்லாமல் நாங்கள் வந்து தப்பித்தோம். அது அப்போ தெரிஞ்சது பாபா என் கூடயே இருந்தார்.
கூடயே கூடயே.
கார் டிக்கில வந்து பாபாவோட நீங்க கொடுத்த போட்டோ இருந்தது, பெரிய போட்டோ இருந்தது.
ஆமா ஆமா
அம்மா பேக்ல சச்சரித்திரம் இருந்தது.
ஆமா, அவரே காப்பாத்தினார்.
கண்டிப்பா.
அவ்வளோ பெரிய விபத்துலேருந்து தப்பிச்சேன் அப்படின்றதுக்கோசரம் எனக்கு மனசில் அன்றைக்கே நான் டிசைட் பண்ணிட்டேன், நான் என்னோட பிறந்த நாள் வந்து செ வண்டலூரில் தான் போய் செலப்ரேட் பண்ணணும், பாபாவுக்கு வந்து நன்றி சொல்லணும் என்னை காப்பாற்றுனதுக்கு. அதனால நான் வந்து இன்னைக்கு வந்து வண்டலூரில் இருக்கேன்.
ஆமா, இவ்வளோ தொலைவு பெங்களூர்லேருந்து இங்கே டிராவல் பண்ணுறதுன்றது சாதாரணமான விஷயம் இல்லை. அவங்களுடைய மகன் பாலாஜியோட வந்திருக்கிறாங்க இங்கே. ஸோ அவங்களுக்கு வந்து நன்றி சொல்லணும். பாபா வந்து இந்த அளவுக்கு பக்தியோடும் ஸ்ரத்தையோடையும் நம்பிக்கையோடையும் பாபா மேலே இருக்கிறதுக்கு நிறைய பிள்ளைங்க இருக்கிறாங்க, நம்ம பார்த்துக்கிறோம். இருந்தாலும் அவங்கள நான் ரொம்ப ஸ்ட்ராங் டிவோட்டின்னு சொல்லுவாங்க நிறைய பேர். நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கு, என்ன டீ அது ஸ்ட்ராங்காக போடுறது, ப்ரேயர் கூட எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னுவாங்க சில பேர். ஆத்மார்த்தமாக பண்ணால் போதும் இல்லையா, ஸ்ட்ராங்காக அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஸ்ட்ராங் டிவோட்டி அப்படின்னா அவங்களுக்கு தான் சொல்லணும். எனக்கு அடிக்கடி அதான் ஞாபகம் வரும். நம்மெல்லாம் அதுக்கப்புறம் தான்.
நான் ராத்திரி பத்து மணி இல்லை பன்னெண்டு மணிக்கு கூப்பிட்டா கூட ஒரு ஃபோன் எடுத்து சரி இம்மீடியட்டாக நான் ப்ரே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். ஏதோ என் பையனோட ஆஃபீஸ்லேருந்து ஏதோ எமர்ஜென்சி இது இருக்கும், யாருக்காவது உடம்பு சரியா இல்லாமல் இருக்கும், அம்மா ப்ரே பண்ணிக்கோம்மா இவருக்கு இந்த மாதிரி, நீ உடனே நான் சாய்ராமை கூப்பிடுவேன், இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு ப்ரே பண்ணிக்கிறேன், நாளைக்கு பிரம்ம முகூர்த்தத்துலையும் ப்ரே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ என்னோட இதை வரைக்கும் ஒரு ப்ரேயர் கூட அன்சக்சஸ்ஃபுல் இல்லாமல் எல்லாமே பாபா நிறைவேற்றி கொடுத்துருக்கார். எனக்கு கணக்கே தெரியல நான் எவ்வளோ ப்ரேயர்ஸ் வச்சிருக்கேன் அப்படிங்கிறது.
Om Sai Ram.
Om Sai Ram.
நன்றி. அப் அம்மா வந்து இவ்வளோ தூரம் நாம் போய் அவங்கள வாழ்த்திருக்கணும், நாம் போய் அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். இன்னைக்கு வந்து நம்மளை நேராக வந்து இந்த பிரார்த்தனை கோபுரத்துக்கு வந்து நம்மளுக்கு வந்து அவங்களே வந்து நம்மளை பிளஸ் பண்ணுறாங்க. அப்பாவை தரிசனம் பண்ணியிருக்காங்க. அதுக்காக நன்றி அவங்களுக்கு, ரொம்ப நன்றி. அவங்கள எல்லாரும் எல்லாரும் நீங்கள் எல்லாரும் அவங்கள வாழ்த்துங்க.
Om Sai Ram.
Om Sai Ram.
Om Sai Ram.